தாம்பரம் மாநகராட்சி 2வது மண்டலம் 26வது வார்டு பகுதியில் நடைபெற்ற அரசு காப்பீட்டு அட்டை பதிவு செய்தல் சிறப்பு முகாமில் குரோம்பேட்டை அரசு பொது மருத்துவமனை மற்றும் குழந்தைகள் மருத்துவமனை கட்டப்பட்டு அடுத்த மாதம் திறக்கப்படும் என சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி தெரிவித்தார். சென்னையை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரம் 2வது மண்டலம் 26வது வார்டு கழக திமுக சார்பில் அரசு காப்பீட்டு அட்டை பதிவு செய்தல் சிறப்பு முகாம் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி தலைமையில் பல்லாவரம் 2வது மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை, 26வது வார்டு மாமன்ற உறுப்பினர் புஷ்ரா பானு நாசர் முன்னிலையில் குரோம்பேட்டை ராதாநகர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது.
GST road news ஞாயிறு தோறும் 40,000 வாசகர்களின் வாசல்களை சென்றடையும் ஒரே உள்ளூர் வார நாளிதழ். உங்களின் வீட்டை வாடகைக்கு விட வேண்டுமா? புதிய பழைய தனி வீடு விற்பனை செய்ய வேண்டுமா? புதிய பழைய அடுக்குமாடி குடியிருப்புகள் விற்க வேண்டுமா? வேலைக்கு ஆட்கள் தேவையா? உங்கள் புதிய நிறுவனங்களின் வியாபாரத்தை பெருக்கிக் கொள்ள GST road நியூஸில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். கான்டாக்ட்.
இந்த நிகழ்ச்சியில் பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி பொதுமக்களுக்கு காப்பீடு அடையாள அட்டைகளை வழங்கினார். இதில் மதிமுக மாவட்ட துணை செயலாளர் குரோம்பேட்டை நாசர், பகுதி செயலாளர் பெர்னார்ட், வட்டக்கழக செயலாளர் முஜிபுர் ரஹ்மான், மதிமுக மார்டின் கரண் சிங், ராமகிருஷ்ணன், ராமமூர்த்தி உட்பட கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். காப்பீடு அட்டை வழங்கும் முகாமில் பேசிய சட்டமன்ற உறுப்பினர், அனைவரும் காப்பீடு பெற வேண்டும் என்பதே அரசின் நோக்கம் எனவும், ஒரு அடையாள அட்டை 65 ரூபாய் வீதம் இதுவரை 37,000 காப்பீடு அட்டைகளை தனது சொந்த செலவில் செய்துள்ளதாகவும், மேலும் குரோம்பேட்டை அரசு பொது மருத்துவமனையில் 100 கோடி ரூபாய் செலவில் புதிய மருத்துவமனை 6 மாடியுடன் 400 படுக்கை அறைகள் கட்டப்பட்டு ஓரிரு மாதங்களில் திறக்கப்பட உள்ளதாகவும், அதேபோல் குழந்தைகள் மருத்துவமனை 5.5 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு அடுத்த மாதம் திறக்கும் தருவாயில் உள்ளதாக தெரிவித்து, இனி பொதுமக்கள் தரமான சிகிச்சையை இங்கேயே பெறலாம் என கூறினார்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.